மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அண்ணாநகர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மதுரை மாநகர் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை பிரிவு சார்பில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ளும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எம்பி மாணிக்கம் தாகூர் கூறுகையில்.
இன்றைய தின இஃப்தார் நிகழ்ச்சியிலே மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டியுடைய சார்பாக சிறுபான்மைத்துறையினுடைய சார்பாக நடைபெற்ற இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறோம். மதுரை மாநகரம் என்றுமே பல் பல நம்பிக்கைகளையும் பல மொழிகளையும் பல வகையான விழாக்களையும் கொண்டிருக்கின்ற போற்றுகின்ற ஒரு மாநகரம். வரலாற்று பூர்வமாக மதுரை அனைத்து வேற்றுமைகளையும் கொண்டாடுகின்ற ஒரு மாநகரம். அதனுடைய இந்த விழாவிலே காங்கிரஸ் கட்சியுடைய சார்பாக நடைபெற்ற இந்த நோன்பு திறக்கின்ற விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பட்ஜெட் வளர்ச்சி சார்ந்த பட்ஜெட். தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே அடுத்த அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய கடந்த ஆட்சிகளிலே கடந்த ஆண்டுகளிலே நடைபெற்ற வளர்ச்சியினுடைய அந்த பாதையிலே அடுத்த அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். அதுவும் குறிப்பாக குறிப்பிட்ட விதத்தில் மீண்டும் லேப்டாப் கொடுக்கின்ற பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, மாணவிகளுக்கு இருபது லட்சம் லேப்டாப் கொடுக்கப்படும் என்ற அந்த செய்தி மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல வடக்கு மற்றும் மேற்கு மண்டலம் வளர்ந்து வருகின்ற நிலையிலே தெற்கு மற்றும் கிழக்கு மண்டலங்களுக்கு உரிய தொழில் வாய்ப்புகளை கொடுப்பதற்கான சிப்காட், புதி புதிதாக துவக்கப்பட போகின்ற சிப்காட் போன்ற தகவ முடிவுகள் மிகவும் பாராட்டுக்குரியது. தென் தமிழ்நாடும் கிழக்கு பகுதி கிழக்கு மண்டலமும் சேர்ந்து வளர வேண்டும் என்ற அந்த உள்நோக்கிய பட்ஜெட்டாக இதை பார்க்க வேண்டும். இந்த பட்ஜெட் யாரையும் விட்டுக் கொடுக்காமலும் அனைவருக்குமான பட்ஜெட்டுமாக திகழ்கிறது. அதற்கு தமிழக தமிழகத்தினுடைய அரசு அரசினுடைய இந்த முயற்சியை பாராட்ட வேண்டும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.